வணக்கம். GNEWS 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளர் ஐ. ராஜா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஆதரவு இல்லத்தில் அன்னதானம் வழங்கினார். திருவள்ளூர் கிழக்கு மாவட்டம் எல்லாபுரம் வடக்கு ஒன்றிய திமுக இளைஞரணி அமைப்பாளராக பதவி வகித்து வருபவர் பெரியபாளையம் அம்பேத்கர் நகரை சேர்ந்த ஐ. ராஜா ஆவார். இவரது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு ஐ. ராஜா பவானி தம்பதியரின் திருமண நாளை முன்னிட்டும் திருவள்ளூர் மாவட்டம் எல்லாபுரம் ஒன்றியம் குமரப்பேட்டை ஊராட்சி ஆரணி பெரியபாளையம் நெடுஞ்சாலையில் ராள்ளப்பாடியில் இயங்கி வரும் ஆதரவு இல்லத்தில் உள்ள நூற்றுக்கணக்கானோருக்கு இனிப்பு, வாட்டர் பாட்டில், வாழைப்பழம் உள்ளிட்ட அறுசுவை உணவை அன்னதானமாக வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அருணகிரி, வக்கீல் கோபிநாத் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர்.
எல்லாபுரம் வடக்கொன்றிய இளைஞரணி அமைப்பாளர் திரு ஐ. ராஜா அவர்கள், அவங்க தான் நமக்காக இன்னைக்கு லஞ்ச் ஸ்பான்சர் பண்ணியிருக்காங்க. திமுக. திமுக. ஓகே, திமுக. ஆமா, ஆமா, சூப்பர். பண்ணியிருக்காங்க, நமக்காக பண்ணியிருக்காங்க. எல்லாரும் ஒன்றா வந்திருக்காங்க நமக்காக. ஸோ நம்ம அவங்களுக்காக ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் பண்ணுவோம். அவங்க என்றைக்குமே சந்தோஷமா இருக்கணும். அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, எந்த கஷ்டமும் வரக்கூடாது, அவங்க எந்த நோய் நொடி வரக்கூடாது. அவங்க மனசு நினைக்கிற எல்லாமே அவங்களுக்கு நடக்கணும். எந்த பிளான்ஸ் இருந்தாலும் எல்லாமே நல்லபடியாக நடக்கணும். நம்ம கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். அப்படியே இந்த தம்பதிக்காக நம்ம ஸ்பெஷல் ப்ரேயர்ஸ் பண்ணுவோம். இவங்க என்றைக்குமே ஒற்றுமையாக இருக்கணும், இதே மாதிரி ஹாப்பியாக இருக்கணும், அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. உங்க மனசு நினைக்கிற எல்லா பிளான்ஸும் நடக்கணும், அவங்களுக்கு நல்லபடியாக நடக்கணும். ஓகே, ஸோ ஃபேமிலியில் இருக்கிறவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும், எந்த நோய் நொடி வரக்கூடாது யாருக்கும். ஸோ இந்த தம்பதிக்காகவும் அவங்க ஃபேமிலியில் இருக்கிற எல்லாங்களுக்காகவும் ஒரு 3 மினிட்ஸ் சைலண்ட் ப்ரேயர் நம்ம பண்ணலாம்.